ஹரி ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. பாசுரம் திருப்பாவை PAASURAM 17. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரு மூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த 17வது பாசுரம். இப்போ நேற்றைய பாசுரத்தில் இந்த கோயில் காப்பான் கிட்ட பர்மிஷன் கேட்டு அந்த பெண்கள் எப்படியோ உள்ளே வந்துடுறா. வந்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த இடத்துல வந்து ரூமுக்குள்ளே எல்லாரும் படுத்துன்னு இருக்கா. எப்படி படுத்துன்னு இருக்கா அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நந்தகோபர் படுத்துன்னு இருக்கார், அப்புறம் யசோதை படுத்துன்னு இருக்கா, அதுக்கப்புறம் கண்ணன் படுத்துன்னு இருக்கான், அதுக்கப்புறம் பலராமன் படுத்துன்னு இருக்கார். ஸோ இவா 4 பேரையும் படுத்துன்னு இருக்கிற ஆர்டர் படி ஒன்றொன்னா எழுப்புறது தான் வந்து இந்த பாசுரம் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ அந்த நந்தகோபர்கிட்ட அப்படி ஒரு வாஞ்சை இவர்களுக்கு. அதனால் என்ன சொல்கிறா அவர் வந்து எப்படிப்பட்டவரா, அம்பரமே தண்ணீரே சோரே அப்படின்னு சொல்லி, அம்பரம் அப்படின்னு சொன்னால் தங்கறதுக்கு இடம், அப்புறம் தண்ணீரே அப்படின்னு சொன்னால் நமக்கு அங்கே எல்லாருக்கும் வந்து தண்ணி, ஊருக்கே வந்து யார் தண்ணி கொடுப்பா, யார் வந்து இந்த தண்ணீர் பந்தல் அதெல்லாம் வந்து இப்போ வந்து அரசியல்வாதிகள்லாம் பண்ணுறாள்ல, அப்போல்லாம் ராஜா வந்து அந்த தண்ணீர் பந்தல் அழகாக அமைச்சு சோரே வந்தவாளுக்கு அப்படி வந்து எப்போவுமே 24/7 ரெஸ்டாரண்ட், ஃப்ரீ ரெஸ்டாரண்ட் யாரோடது அப்படின்னு சொன்னால் நந்தகோபனுடையது. இப்போ அம்பரமே தண்ணீரே சோரே இதை மூணையும் எங்களுக்கு கொடுக்க போகிறவரே அப்படின்னு சொல்லி இந்த மூணையும் கேட்குற மாதிரி இவா கேட்குறாளாம். ஆனால் இந்த மூணுமே இவாளுக்கு யாரா, இந்த மூணுமே இவாளுக்கு யார் அப்படின்னு சொன்னால் கண்ணன் தானா. இவாளுக்கு வந்து அம்பரமும் கண்ணன் தான், இருக்க வேண்டிய இடமும் கண்ணன் இருக்கிற இடம்தான், தண்ணீரும் கண்ணன் தான், சோறும் என்ன கண்ணன் மட்டுமே அப்படின்னு சொல்லி. அப்போ எப்படி வந்து நம்மாழ்வார் வந்து என்ன சொன்னார், உண்ணும் நீர் உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் அப்படின்னு அவர் சொன்னார். என்ன சொன்னார்? உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் அப்படின்னு அவர் நம்மாழ்வார் சொன்னது மாதிரி இங்கே வந்து இவளுக்கு அதை ஞாபகம் வச்சுக்கிறான். வச்சுண்டு ஊருக்கெல்லாம் நீங்கள் வந்து அம்பரமே தண்ணீரே சோறே எல்லாம் கொடுக்குறேள், நான் வந்து எல்லாரும் வந்து கேட்குற மாதிரி அதை உங்ககிட்ட கேட்குறேன், ஆனால் நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கணும், எனக்கு என்ன அம்பரமோ எனக்கு என்ன தண்ணீரோ, எனக்கு என்ன சோறுனா அந்த கண்ணபிரான், அந்த உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எப்படி வந்து எல்லாருக்கும் கண்ணனோ அது மாதிரி நீங்கள் வந்து அவரை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள்லாம் வந்து அந்த நந்தகோபரிடத்தில் ஆக்ஞை பிறப்பிக்கிறார்கள், எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நந்தகோபர்கிட்ட சொல்கிறா. சொல்லிட்டு அதுக்கப்புறம் யார் அடுத்தது யார் படுத்துட்டு இருக்கா? கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய் அப்படின்னு சொல்லி, அப்போ இந்த இடத்துல கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே அப்படின்னு சொன்னால் இப்போ எல்லாருக்கும் எப்படி நீ வந்து ஒரு கொழுந்து மாதிரி, கொழுந்து அப்படின்னு சொன்னால் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் கொழுந்து அப்படின்னு சொன்னால். அந்த நம்ம கேட்டிருக்கோம்ல கொழுந்தனார் அப்படிலாம் சொன்னால் ரொம்ப ஹிதத்தை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே, அப்படிப்பட்ட எப்பேற்பட்ட ஜனங்களுக்கும் நீ எப்படிப்பட்டவள் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடியவள் நீ. அப்போ கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே நீ தான் குல விளக்கே இல்லையா, நீ தான் வந்து எல்லாருடைய இந்த யாதவ குலத்துக்கு நீ தான் குல விளக்காக அமைந்திருக்கிறாய் இல்லையா. நீ மட்டும் அந்த குழந்தைய கண்ணனை வந்து எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து யாதவ குலம் இன்னைக்கு வரைக்கும் வந்து க்ஷீணமாக இருக்கும் இல்லையா. அப்போ அந்த பெருமை யாருக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு சொன்னால் யசோதா நீ தான் கொடுத்துருக்க, நீ தான் பெருமை வாய்ந்தவள் அப்படின்னு சொல்லி இந்த குலத்தை விளக்கம் போட்டு நீ வந்து எல்லாருக்கும் சொல்லியிருக்க. அதனால் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி, என்னுடைய பெருமாட்டி இல்லையா, எங்களுடைய ராணி நீ யசோதை அறிவுராய் அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறான். அறிவுராய் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அந்த பெண்களுக்கு எப்படி இருக்குமா, பெண்களுக்கு வந்து ரொம்ப அலர்ட்டாகவே படுத்து தூங்கிட்டு இருப்பாளாம். என்ன எங்கேயாவது ஏதாவது சத்தம் வந்ததுன்னா டக்குன்னு தெரிஞ்சிடும் அவளுக்கு, பெண்களுக்கு. அதனால் உனக்கு நாங்கள் வந்தது எப்போவோ தெரிஞ்செடுத்து நீ வந்து இப்போ ஜஸ்ட்டு நல்லா முழிச்சுக்கணும், அவ்வளோதான். நீ வந்து எழுந்துக்கணும், அப்படியே தூக்கத்துலேருந்து எழுப்பணுங்கிறதுக்கு நாங்கள் வரல உன்னை. நீ ஜஸ்ட்டு அறிவுராய், ஓ இந்த குழந்தைங்க தான் வந்திருக்கா அப்படின்னு நீ வந்து புரிஞ்சுன்ட்டானாலே போதும், எங்களுக்கு வந்து வேலை ஆகிடும் அப்படின்னு சொல்லி கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது பக்கத்தில் யார் இருக்கா? அம்பரு மூடரு தூங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காய் எழுந்திராய் அப்படின்னு சொல்லி இப்போ கிருஷ்ணனுக்கு வரா. கிருஷ்ணர் என்னன்னு அடுத்த படுத்துட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னோம். அந்த கிருஷ்ணர் வந்து அவளை எழுப்புறா. எப்படி அப்படின்னு சொன்னால், உம்பர் அப்படின்னா தேவர்கள், தேவர்களுக்கு தலைவன் நீ, தேவதேவா அப்படின்னு எழுப்புறா. உம்பரு மூடரு தூங்கி, அப்படின்னு சொல்லி அந்த தேவர்களுக்காக நீ என்ன பண்ண இல்லையா, அவருக்காக நீ போய் உலகளந்த உம்பர் கோமான் நீ அப்படின்னு சொல்லி அந்த உலகத்தையே நீ வந்து அளந்தாய். அந்த தேவர்களுக்காக, தேவர்களுக்கெல்லாம் தேவன் நீ, என்ன அவர்களை வந்து காப்பாற்றுறதுக்காக அந்த சுக்கராச்சாரியாரோட சிஷ்யனான அந்த மகாபலி கிட்ட போய் நீ யாசகம் கேட்டு நின்னையே, நின்று என்ன பண்ண, உலகளந்தாய் நீ அப்படின்னு சொல்லி. அப்போ பகவானை எழுப்பும் போதே என்ன சொல்லி எழுப்புறா, திரிவிக்ர அவதாரத்தை அவள் வந்து சொல்லி எழுப்புறா அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ திரிவிக்ர அவதாரம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அவதாரம். வேதத்தில் நிறைய அந்த அவதாரத்தை பற்றி சொல்லியிருக்குன்னு சொல்லப்படுறது. அப்போ அவளும் வந்து அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அவதாரம்னு யாருக்கு, நம்ம ஆண்டாளுக்கு தெரியும். அதனால தான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, அப்புறம் இங்கே உலகளந்த உத்தமர் உம்பர் கோமானே அப்படின்னு சொல்லி எல்லா இடத்திலும் திரிவிக்ரம அவதாரத்தை பெருமையாக சொல்கிறாள் அப்படின்னு சொல்லப்படுது. சன்னோ விஷ்ணு துருக்ரமஹ அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த திரிவிக்ரம அவதாரத்தை சொல்லும் விடமாக இருக்குது. இவ ஏன் திரிவிக்ரம அவதாரத்தை சொல்கிறா, ஏதாவது கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு சொன்னால், ஆமாம், அவங்க அப்பா யார், பெரியாழ்வார். பெரியாழ்வார் என்ன பண்ணுவார், கண்ணபிரான தூக்கம் பண்ணுவார் இல்லையா. தூங்கு குழந்தை, நீ ரொம்ப டயர்டாக இருக்க, நீ தூங்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து தாயோட வாத்சல்ய பாவனை, யசோதையோட பாவனையை வந்து அவர் எடுத்துப்பார். அவர் என்ன சொன்னார் பாட்டில், மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உன்னை பிரம்மன் விடுதந்தான், உனக்கு பிரமன் விடுதந்தான் மாணிக்குரலாலே தாலேலோர் வையமளந்தானே தாலேலோ அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து ரொம்ப அழகாக வந்து தூக்க பண்ணுறார். இந்த மாதிரி ஒரு கட்டிலில் உன்னை தூங்க பண்ணிட்டு இருக்கேன், நீ எப்படிப்பட்டவனாக இருக்க, வையம் வளர்ந்துட்டு வந்திருக்க, உன் காலெல்லாம் வலிக்காதோ, நான் காலை அனுப்பிச்சு காலை நல்லா அமுக்கி உன்னை தூங்க வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னதை அப்பா சொன்ன அந்த பாசுரங்கள்லாம் கேட்டிருக்கா இவ. அதனால் இப்போ எழுப்பும்போது எப்படி எழுப்பணும், தூங்க பண்ணும்போது என்ன சொல்லி தூங்க வச்சோமோ அதே நினைப்பு தானே எழுந்துக்கும் போதும் இருக்கும். அதனால் எழுந்துக்கும் போது எழுந்துக்கோங்க திரிவிக்ரம பெருமாளே, உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் அப்படின்னு சொல்லி உறங்காமல் நீ எழுந்து கொள்ளு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அவரை எழுப்பிட்டு அந்த பக்கத்தில் பார்த்தா அந்த யார் படுத்துன்னு இருக்கா, அந்த பலராமர் படுத்துன்னு இருக்காரு. அப்போ அந்த பலராமரை வந்து எழுப்புறா. அப்போ அந்த பலராமர் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம் இல்லையா. பலராமர் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து அண்ணனாக பிறந்திருக்கார். போன ஜென்மத்தில் அவர் வந்து ராமருக்கு லக்ஷ்மணனாக பிறந்தார் இல்லையா, தம்பியாக பிறந்தார். அப்போ தம்பியாக பிறக்கும்போது என்ன ஆச்சு, அண்ணனுக்கு ராஜ்யம் தான் வரணும் இல்லையா. அப்போ அந்த அண்ணனுக்கு ராஜ்யம் வந்ததுனால அந்த ராஜ்யத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால என்ன பண்ண வேண்டியதாக போச்சு, அண்ணன் வந்து அந்த ஊரை விட்டு கிளம்ப வேண்டியதாக போச்சு. அண்ணன் பின்னாடியே லக்ஷ்மணனும் கிளம்பிட்டாரு. அப்போ கிளம்பும்போது நான் தம்பியாக இருக்கிறதுனால தான் இந்த ராஜ்யம் வந்து அவருக்கு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, அதனால் அடுத்த ஜென்மத்தில் நான் அண்ணனாக பிறக்கிறேன், பிறந்து ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுதுன்னா என்னோட பேச்சை அவர் கேட்குற மாதிரி இந்த விஷயங்களில் கேட்குற மாதிரி இருந்து அதே கைங்கரியத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் பலராமராக அவர் வந்து அடுத்த பிறவியில் கண்ணனுக்கு அண்ணனாக பிறந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி வந்து அண்ணனாக பிறந்த அந்த பலராமரை ரொம்ப அழகாக வந்து இந்த இடத்துல பலதேவா எழுந்திராய் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துலையும் அந்த பெண்கள் வந்து அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரு மூடரு தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திடாய், செம்பொற்கழடி செல்வா பலதேவா. ஸோ அவருடைய காலில் இருக்கிற கழலடி எப்படி இருக்குமா, ரொம்ப யூனிக்காக இருக்குமா. ஏன்னா அவரை வந்து அறிவிக்கணும் இல்லையா, எங்கே போனாலும் கிருஷ்ணர் என் பின்னாடி வரார் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக அவருடைய பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த செம்பொன் கழல் அடி எப்படி இருக்குமா, அப்படி வந்து செம்பொன்னால் ஆன மாதிரி இருக்கும். பலதேவா உம்பியும் நீனும் உறங்கேலோர் எம்பாவாய், உன்னோட தம்பியும் நீயும் தயவு செஞ்சு எழுந்துக்கோங்க, எங்களுக்கு அருள் பண்ணுறதுக்காக தான் அவர் இந்த அவதாரமே பண்ணியிருக்காரு, அதனால எழுந்துக்கோங்க, இப்படியே இருந்தால் அப்புறம் எப்போ கீதை சொல்கிறது, அதனால் எழுந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து எழுப்புற விதமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.